வணக்கம், உங்கள் விக்கிராஜ். கடலூர் மாவட்டத்தில் நடந்த மிகப்பெரிய கோர சம்பவத்தை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, கடலூர் மாவட்டத்துல உள்ள ஒரு குறிப்பிட்ட பள்ளியில வந்து வேன் வாகனம் வந்து ரயில்வே ட்ராக்கை கடக்கும் போது அங்குள்ள வந்த ரயில்னால ரொம்ப நொறுக்கப்பட்டு அங்குள்ள மாணவர்கள்லாம் இறந்ததாக சொல்லப்படுது. குறிப்பா அதை பத்தி நம்மளும் வந்து விசாரிக்கும் போது தெரியும், விபத்துல வந்து குறிப்பா ஒரு மூணு சிறுவர்களை வந்து இறந்ததா சொல்றாங்க. இல்ல ரெண்டு சிறுவர்கள் வந்து அக்கா தம்பின்னு சொல்லப்படுதுங்க. ஒருத்தங்க வந்து சாருமதி, இன்னொருத்தவங்க செழியன். இவங்க ரெண்டு பேரோட அப்பா அம்மாவோட நிலவத்தை பாத்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேருமே தினக்கூலி வேலை செய்யறவங்களாக இருக்கிறாங்க. வாகனத்துல இவங்க ரெண்டு பேரும் ஏத்திட்டு வேலைக்கு போகும்போது தான் இந்த சம்பவம் ஏற்படுத்திருக்கு. அதுவும் ஹாஃப் அன் ஹவர்ல அவங்களுக்கு இந்த மாதிரி சம்பவத்தை வந்து செய்தியா சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்பா, ரொம்ப கோர சம்பவம் தான் இருக்கும். இன்னொரு ஒரு நபர் கமலேஷ். இந்த கமலேஷும் இன்னொரு ஒருத்தர் விஸ்வேஷ். கமலேஷோட அண்ணன் விஸ்வேஷ் அவருக்கு இந்த விபத்துல இருந்திருக்காரு. ஆனா அவர் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிருந்தாகவும் சொல்றாங்க. ஆனா கமலேஷ் அந்த இடத்துல ரொம்ப கொடூரமா இருந்ததாகவும் சொல்றாங்க. அவங்களுடைய பெத்தவங்களோட நிலவத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்றதுங்க, ரொம்ப ரொம்ப யாராலையும் இனிமேட்ல தான் அவங்களுக்கு வந்து எந்த விதமான சந்தோஷமான செய்தி சொன்னா கூட அவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப துயரமா தாங்க இருக்குங்க. ஏன்னா யாராலையும் அவங்கள ஆறுதல் படுத்தவே முடியாத விஷயம் நடந்திருக்கு. ஆனா இதுக்கு மெயின் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பங்கேஜ் சர்மாங்க. இவன் தான் இதுக்கு மெயின் காரணமே சொல்றாங்க. வாகனத்தை ஓட்டின டிரைவரை பத்தி விசாரிச்சா இவர் வந்து இந்த மாதிரிலாம் வந்து துரிதமா போற மைண்ட் எல்லாம் அவருக்கு இல்ல. எப்பயுமே வழக்கமா வந்து ரயில்வே கேட்ல வந்து நின்று பொறுமையா தான் போவாரு. கேட் கீப்பர் செய்த மிகப்பெரிய செயலால தாங்க இந்த விஷயம் நடந்ததை சொல்றாங்க. இந்த பங்கேஷ் சர்மா வந்து மெத்தனம், ரொம்ப ரொம்ப மெத்தனமாவே இருப்பதாக சொல்றாங்க. வாகனம் வந்து அங்க போதா இல்லையான்னு கூட அவர் பார்க்க மாட்டாராம். ரொம்பவே ரொம்ப ரொம்ப மெத்தனமா இருப்பவரா, அடிக்கடி தூங்கிட்டு வரான். இவர் மேல ஆல்ரெடி ரயில்வே துறை மூலியமாவே நிறைய வந்து இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் நடந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இவர் எங்க வச்சிருந்தாங்க இந்த மாதிரி இன்சிடென்ட்ல இருக்கிறவரை அப்படின்ற மாதிரிதான் மக்கள் எல்லாருமே கேள்வி எழுப்புறாங்க. இதனால இவர் மேல வந்து வழக்கு பதிவும் பண்ணிருக்காங்க, சிறைக்கும் அனுப்பியிருக்கிறாங்க சொல்றாங்க. இவருக்கு ஆல்டர்னேட்டா நம்மளுடைய மாநிலத்தில இருந்து ஆனந்தராஜ் ஒருத்தர் வந்து கேட் கீப்பரா நியமனம் பண்ணிருக்காங்க. இதுக்கு இவர் முன்னாடியே பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எழுப்புறாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு இந்த பதிவு மூலியமா நம்ம எல்லாருமே அறியப்படுற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த ரெண்டு பிள்ளைங்க ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க, சாருமதியும் செழியனும். இவங்களுடைய அப்பா அம்மா மனநிலை எப்படி இருந்திருக்கும்? ஸ்கூல்ல வந்து டாப்பர்னு சொல்றாங்க சாருமதி, செழியனும் நல்லா படிக்கிற பசங்க தான். ஒருத்தவங்க டாக்டர், ஒருத்தவங்க ஐஏஎஸ். இது சாதிக்க நினைக்கிறவங்களோட வீட்டுல தான் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்து அவங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுருது. இதுக்கு மெயின் காரணம் அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க நான். ஏன்னா அவங்களுடைய அரசாங்க துறையில வேலை செய்யறவங்களோட மெத்தனத்தினாலதான் இந்த மாதிரி இழப்பு நடந்திருக்கு. இதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உள்ள மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ரயில்வே துறை மினிஸ்டர், நாங்க ஆல்ரெடி அங்க வந்து சப்வே கட்டலாம்னு நாங்களே நிதி ஒதுக்கி இருக்கோம். ஆனா அங்க வந்து மாவட்டம் வந்து அதுக்கு வந்து அனுமதி கொடுக்கல சப்வே கட்ட அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இனிமேல் இருந்தாவது இந்த மாதிரியான விபத்துல அந்த இடத்துல நடக்கக்கூடாது, அதுக்கு எல்லாருமே ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்றேங்க. நெகட்டிவா சொல்ல நினைக்காதீங்க. ஒருத்தர் ஒருத்தரும் நம்ம எல்லாருமே அரசாங்கத்துக்கு கீழே தான் இருக்கோம். அவங்க சில தவறுகள் செய்தா கூட அதுல பாதிக்கப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா மக்களாகிய நம்ம தான். அவங்க கரெக்டா இருந்தாங்கன்னா நம்ம உண்மையிலே பாதிக்கப்பட மாட்டோம். இனிமேல தான் இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கக்கூடாதுன்னு நான் உண்மையிலே கெஞ்சி கேட்டுக்கிறேன். அதுவும் இல்லாம அந்த சிறுவர்கள் மூன்று பேருடைய ஆத்மா இரண்டுடைய சேர நான் உண்மையிலே பிரார்த்திக்கிறேன். மேலும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.